திருமதி காயத்ரி, இங்க ஆளுநர் கூட்டிய துணைவேந்தர் மாநாட்டில் மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் மட்டுமல்ல, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் இந்த மாநாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்கல. அவர்கள் செய்தது சரியா பிழையா?
மத்திய அரசு கட்டுப்பாட்டுல உள்ளவர்கள் யாரு வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுல ரெண்டு மெயினா இருக்குது. ஒண்ணு வந்து இதுல திருவாரூர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இன்னொன்னு வந்து நம்ம பஞ்சநாதன் சார் விசியாக இருக்கக்கூடிய காந்திகிராம் யூனிவர்சிட்டி. அவங்க ரெண்டு பேரும் போனதாக நான் பார்த்ததுல எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது. I may be wrong also, but இதுல என்ன முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, தமிழகத்துல வந்து 20 பல்கலைக்கழகங்கள் குறைந்தபட்சம் அரசினுடைய தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ இருக்கு.
ம் ம்
இதுல ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல மொத்தமே 8ல தான் வைஸ் சான்சலரே இருக்காங்க.
ம்
நான் வந்து 7 7 நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப ரீசெண்டா உள்ளதுல பார்த்தா கடந்த 1 மந்த்துக்குள்ளாரையே ஒரு 3-4 பேர் வந்து பீரியட் முடிஞ்சிருச்சு.
ம்
கிட்டத்தட்ட 12 பேர் 20 யூனிவர்சிட்டியில 12 யூனிவர்சிட்டியில இன்னைக்கு விசிஏ இல்ல.
ம்
பொறுப்பு இப்ப ரெஜிஸ்ட்ராரையாவது கூப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சா அதை வரமாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது நிதர்சனமான உண்மை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய தொலைக்காட்சியில உள்ள டிபேட்ல ஒரு அன்பர் சொல்றாரு, பிசி எல்லாம் படிச்சவங்க அவங்களுக்கு தெரியும், போனா என்ன கான்சிக்வன்சஸ் வரும்னு தெரியும் அப்படின்னு பட்டவர்த்தனமாக சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது நாம எல்லாரும் புரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம்தான்.
சரி. ம் ம்
இதுல போன அந்த அவர் ஆளுநர் அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதாக சொல்றாங்கல்ல, அது எந்த யூனிவர்சிட்டியோடது, யாரு போனாங்க, அந்த 3 நபர்கள் எனக்கு தெரியும் பர்சனலாக.
ம் இல்ல திரும்பி காயத்ரி, இப்ப நீங்க யாரோ ஒருத்தர்னு சொல்றீங்க, அது யாருன்னு கூட சொல்லுங்க.
நான் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிறேன்.
ஆனா அதை தாண்டி ஆளுநருடைய குற்றச்சாட்டு நேரடியாக முதலமைச்சரையும் உயர்கல்வித்துறை அமைச்சரையும் நோக்கியதாக இருக்கிறது. அவர்களினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல காவல்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. ஆனா அந்த மாதிரி ஏதாவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கா?
ஆமா, ஏன்னா நான் ஆமா அதை தான் நான் சொல்ல வரேன். அதுல 3 பேருடைய விஷயங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில நான் உறுதி செஞ்சிருக்கிறேன்.
ம்
ஏன்னா நான் 25 வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கிறேன்.
சரி.
எல்லா பல்கலைக்கழகங்களையும் தமிழகத்தினுடைய பல்கலைக்கழகத்துல நமக்கு வந்து யாரோ ஒருத்தர் பேராசிரியராக ஆசிரியராக இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்லி வெளியில வந்திருக்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க நான் கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்தேன், காலையில நான் இறங்கி போயிருவேன், இப்ப நைட்டு ஊட்டில இருந்து நான் கீழே இறங்க முடியாது, அதனால இருக்கிறேன், காலையில நான் கீழே இறங்கி போயிருவேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ள வரைக்கும் நான் வந்து உறுதி பண்ணிட்டு அந்த மூன்று பேர் எனக்கு வந்து தெரிஞ்சு நான் சொல்றேன்.
ம் ம் ம்
அதுல ஒண்ணு வந்து இப்படி திருமணம் அப்படின்னு சொன்னது, ஒண்ணு வந்து அவர் அதுல சொல்லியிருந்தார் போலீஸ் ஸ்டேஷன்னு, அதுவும் யாருன்றது நமக்கு இங்க எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் இங்க வந்திருக்கிறாரு, அதுவும் நமக்கு தெரியும். சோ இன்னொருத்தர் பாதி தூரம் வந்துட்டு திரும்ப போயிருக்கிறாரு, அந்த நபரும் யாருன்னு எனக்கு தெரியும். சோ இல்லாத விஷயத்தை அவர் சொல்லவில்லை. சாதாரணமாக ஒரு மூன்றாம் நபராக எனக்கு தெரியக்கூடிய இந்த விஷயம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு செய்திகள் மூலமாக, ஒரு குறுஞ்செய்தி மூலமாகவோ இல்ல ஒரு அபிஷியல் மெயிலாகவோ கூட அவர்கள் அவருக்கு கொடுத்திருந்திருக்கலாம். ஏன்னா கையில ஆதாரம் இல்லாம அப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருக்கிறவங்க பேச முடியாது.
சரி, நீங்க இப்ப சில சில பெயர்களை குறிப்பிட்டு சொல்றீங்க, அவர்களை வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆளுநர் எனக்கு வந்து கடிதமே வந்துச்சு, அதிகாரப்பூர்வமா ஒரு கடிதமே வந்துச்சுன்றாரு.
ஆமா,
அதைத்தான் பிரசன்னா கேட்கிறாரு, அந்த கடிதத்தை வெளியிடலாமே, ஆளுநர் தானே நீங்க, உங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தரா உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அந்த கடிதத்தை வெளியிடுங்களேன்னு கேட்கிறாங்க.
இல்ல பல்கலைக்கழக வேந்தரா இல்லன்னு இப்பதானே அவங்க சொன்னாங்க இல்லையா? ஆக்சுவலா இது வந்து
இல்ல, அந்த அதிகாரத்தின் பேர்ல தானே மாநாட்டை கூட்டியிருக்காரு.
இல்ல வேந்தராக தான் கண்டிப்பா கூட்டணும்ன்றது இல்ல. அதாவது துணைவேந்தர் நியமனம் தான் இப்போது வரைக்கும் தமிழக முதல்வருக்கு இருக்கிறது. மற்றவை அப்படியே கண்டினியூ ஆகுதுன்றது தான் ஆஸ் பர் த லா இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
இல்ல, இப்ப நீங்க குறிப்பிட்ட 12 பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்படாததற்கு காரணமும் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய டிஸ்பியூட் தான். தேடுதல் குழுல யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஆளுநர் முடிவெடுத்ததுல மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் இருக்கக்கூடிய இல்ல அந்த முரண்பாடு தான் இதுவரைக்கும் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாம இருக்கிறதுக்கும் காரணம்.
ஆளுநர் முடிவெடுக்கல, ஆளுநர் முடிவெடுக்கவில்லை, அதுதான் இங்க பிரச்சனை. இல்ல இல்ல இல்ல, யூஜிசி உடைய நார்ம்ஸ ஃபாலோ பண்றதுதான் டிஸ்பியூட்டே தவிர ஆளுநர் வந்து இதை சப்போர்ட் பண்ணாதது அங்க டிஸ்பியூட் இல்ல.
ம் ம்
இவர்கள் யூஜிசி இன்னைக்கு நீங்க விருப்பம் இல்ல அப்படின்னு சொன்னா கூட இப்ப எப்படி கோர்ட்டுக்கு போனீங்களோ அது மாதிரி நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் நீங்க வந்து யூஜிசியோட நாம்ஸை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லணும். இதற்கு முன்னாடி நான் இதே இடத்துல உங்களுக்கு திரும்ப சொல்லி இருக்கிறேன்.
ம்
ஆக்சுவலா யூஜிசி உடைய நாம்ஸ் வந்து தேடுதல் குழுவில் யூஜிசி உடைய மெம்பர் இருக்கணும்.
ம்
அப்படி இல்லாத இடத்துல உங்களுக்கு கல்கத்தாலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் சுப்ரீம் கோர்ட் அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிருக்கு.
சரி.
சோ அபிஷியலாக கேன்சல் பண்ணதுக்கு ப்ரொசீடிங்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும்னு கைட்லைன்ஸ் இருக்குது.
ம் ம்
அந்த ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணாம நம்ம ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணதான் இங்க வந்து முதல்ல முதல்ல ஆளுநர் அவர்கள் அதை தடுத்து அந்த இடத்துல இங்க பிரச்சனை வந்தது அப்படிங்கிறது தான் இந்த டிஸ்பியூட்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம் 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 சரி, ஓகே. நான் முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு அருணன். இங்க ஆட்சியில் இருப்பவர்களுக்கு உதகையில் நடக்கக்கூடிய இந்த துணைவேந்தர்கள் மாநாடு பிடிக்கவில்லை அப்படின்னு ஆளுநர் சொல்வதின் பொருள் என்ன?
அதனுடைய பொருள் என்னன்னா, அவர் வந்து நேரடியாக மாநில அரசோடு மோதி கொண்டிருக்கிறார் என்றுதான் பொருள். நிர்வாக ரீதியாக மோதி கொண்டிருக்கிறார். மிக முக்கியமான அம்சம், வேற யாரும் செய்யாதது. கருத்தியல் ரீதியாகவும் மோதி கொண்டிருக்கிறார். நான் நேரம் கருதி அதுக்குள்ளேயெல்லாம் போகல.
ம்
நான் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை சொல்றேன். நிர்வாக ரீதியாக மோதி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இப்ப ஆளுநர் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டுகிறார்.
ம்
அந்த அழைப்பு, அதற்கான அறிவிப்பு அவருடைய எக்ஸ் தளத்துல இருக்கு.
ம்.
அதுக்குள்ள போய் பார்த்தா மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் துவக்கி வைப்பார், நான் தலைமை தாங்குவேன். அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆலோசகர் அவர் வந்து சிறப்புரையாற்றுவார்.
ம்.
இதுதான் இருக்கு.
ம்.
அது எங்க ப்ரோ சான்சலர்னு ஒருத்தர் இருக்கார்ல, இணைவேந்தர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் யாரு?
ம்.
அவரு உயர்கல்வித்துறை அமைச்சராச்சே, அவர் ஏங்க அவர் கூப்பிடல? அவரை ஏன் குறிப்பிடவே இல்லை அதுல?
ம்.
இதுவாங்க முறைமை, இதுவா ஒரு ஆளுநருக்கு அழகு? ரொம்ப பிரமாதமா ஆய்வுன்னு என்னென்னமோ எக்ஸ்தலத்துல பதிவுகள் போட்டுட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இந்த அடிப்படையான விஷயம் ஏங்க அந்த மோதல்னு ஏன் சொல்ற? அதுல மோதல்லாம் இல்லைன்னு சொல்லி விளக்க வேற.
ம்.
இந்த நம்ம டிவி விவாதங்கள்லாம் அவர் பார்த்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில் இந்த மாநாடு பற்றி மிக தவறாக திரிச்சு எல்லாம் முன்வைக்கிறாங்க.
ம்.
நாங்க ஒன்றும் மோதல்லாம் கிடையாது, அப்படி இப்படின்னு கல்வியை மேம்படுத்துவதற்காகத்தான் நான் இந்த மாநாடு.
ம். ம்.
ஆனால் தொலைக்காட்சியெல்லாம் இப்படி எல்லாம் சொல்றாங்க, இது ரொம்ப தப்புன்னு ஒரு அறிக்கை வந்துச்சு பாத்தீங்களா பாலா?
ம்.
ஆனா அதுக்கு அதனால நீங்க எங்க முறையா நடந்துக்கிட்டீங்க?
ம். இல்ல, இப்ப பிரசன்னா சொன்னதன் அடிப்படையில் நீங்க சொல்ற இணைவேந்தர் கடந்த 3 ஆண்டுகளாக மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை, எனவே இந்த முறையும் ஏன் அழைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அழைக்கப்படாமல் விடுபட்டு விட்டாங்க அப்படின்னு பார்க்கணுமா?
ஏயா வந்து இணை இல்லைங்க. இப்ப நீங்க வந்து இப்ப கூட சொல்லாம நான் அழைச்சேன் ஆனா வரலன்னு சொல்லலாம்ல, அப்போ அது ஒரு வாய்ப்பு இருக்கும்ல.
ம்.
அவர் பேரே அதுல இல்ல, அழைச்சிங்களா இல்லையாங்கிற விவரமும் இல்ல.
ம்.
நீங்க ஒரு ஒரு உயர்கல்வி அமைச்சரை, ஒரு இணைவேந்தரை வந்து நீங்க அவரை கன்சல்ட் பண்ணாம இந்த மாநாடு அதை பத்தி எல்லாம் பேசாம நீங்க ஒரு தேதியை சொல்லி வானா எப்படிங்க வருவாரு?
ம்.
3 வருஷம் அதான் நினைச்சு நான் அது பூரா ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன்.
ம்.
ஏங்க இந்த பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக அரசு பல்கலைக்கழகங்கள் என்பது அரசால் உருவாக்கப்பட்டவை, இன்னைக்கு அரசால் நிர்வகிக்கப்படுபவை.
சரி.
அந்த சம்பளம் உட்பட ஓய்வூதியம் உட்பட சகலமும்.
ம்.
அப்ப அந்த அரசு பல்கலைக்கழகங்கள், குறிப்பா அமைச்சரை கூட விட்டுடுங்க, அந்த இணைப்பு வேணும்னு தானுங்க உயர்கல்வி அமைச்சரை வந்து இணைவேந்தரா போட்டிருக்கு.
ம்.
அவரோட கன்சல்ட் பண்ணாம கலந்து பேசாம இப்படி ஒரு மாநாடு, இந்த தேதி, அதனுடைய எஜெண்டா, அதனுடைய பேசு பொருள் பத்தி எல்லாம் இவர் தீர்மானம் பண்ணாரா?
ம். ம்.
எங்க சொல்ல சொல்லுங்க யாரையாவது.
ம்.
இது ஒரு முறைமைங்களாங்க. இவரெல்லாம் ஒரு ஆளுநரா இருக்க தகுதி படைத்தவராங்க.
ம்.
அடிப்படையா கோளாறா இருக்குங்க. இது வேணுமனே மோதல்.